அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தமிழகத்தின் ஆன்மீகச் செல்வமாக விளங்கும் திருவையாறு ஐயாரப்பர் கோவிலின் வரலாறு, கட்டிடக்கலை, ஆன்மீக சிறப்புகள் மற்றும் அதனை சூழ்ந்த கலாச்சாரத்தை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இது போன்ற பல வரலாற்று தகவல்களை அறிந்து கொள்ள நம்மை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தஞ்சை மாவட்டத்தில் 5 ஆறுகளின் கரையோரத்தில் அமைந்துள்ளது திருவையாறு. இங்கேதான் 2300 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்றை கொண்ட Aiyarappar கோவில் அமைந்திருக்கிறது. தஞ்சைக்கு வடமேற்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவையாறு. தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள 63 தலங்களில் 51வது தலம் திருவையாறு. இத்தலத்தின் அருகில் காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு ஆகிய 5 ஆறுகள் ஓடுகின்றன. இத்தலத்து இறைவனுக்கு இந்த 5 ஆறுகளின் நீரினால் அபிஷேகம் செய்யப்படுவதால் திரு ஐ ஆறு என அழகு தமிழில் அழைக்கப்படுகிறது. இவ்வூரின் பெயராலேயே ஐயாறன், ஐயாரப்பன் என்று இறைவனும் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் வீற்றிருக்கும் ஐயாரப்பர் சுயம்பு மூர்த்தியாகும். சுவாமிக்கு ஐயாரப்பர், செம்பொற்சோதியார், செப்பேசர், கைலைநாதர், பிரணதார்த்திஹரர், பஞ்சநதீசுவரர், மகாதேவ பண்டராகரர் என பல திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. இங்குள்ள லிங்கம் பிருத்வி லிங்கம். எனவே இக்கோயிலில் உள்ள லிங்கத்துக்கு அபிஷேகம் இல்லை. ஆவுடையார் மேல் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும். லிங்கத்திருமேனிக்கு புனுகுச் சட்டம் மட்டுமே சாத்தப்படும். இக்கோயிலில் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ள அம்மன் அறம் வளர்த்த நாயகி என அழைக்கப்படுகிறார். இவருக்கு திரிபுர சுந்தரி, தருமாம்பிகை, தர்ம சம்வர்த்தினி, திருக்காம கோட்டத்து ஆளுடைய நாச்சியார் போன்ற திருநாமங்களும் உள்ளன. மற்ற சிவாலயங்களில் அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் 4 கைகளுடன் அபய வரத ஹஸ்தங்களுடன் காணப்படுகிறாள். ஆனால் இத்தலத்தில் அறம் வளர்த்த நாயகி இடக்கரம் வரத ஹஸ்தமாக அமையாமல் இடுப்பில் ஊன்றியுள்ளபடியும் மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரம் போன்றவையும் காணப்படுவதால் இங்கு அம்பிகை மகாவிஷ்ணு ரூபத்தில் தோற்றமளிக்கிறாள். திருவையாறு ஐயாரப்பர் கோயிலில் பல ஆண்டுகள் பழங்கால கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இறைவருடைய வழிபாடுகளை பற்றிய விவரங்கள், நிதி நெய்யீடுகள், நில பரிசேதம் போன்ற தகவல்களை முதன்மையாக சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் பல்லவர்களால் கட்டப்பட்ட கல்வெட்டுகள் வழங்குகின்றன. இவ்வூர் முதலாம் ராஜராஜன் காலத்தில் ராஜேந்திர சிங்க வளநாட்டு பொய்கை நாட்டு திருவையாறு என்றும், மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் திருபுவன முழுதுடைய வளநாட்டு பொய்கை நாட்டு திருவையாறு என்றும், சுந்தரபாண்டியன் காலத்து கல்வெட்டில் இராசராச வளநாட்டு பொய்கை நாட்டு திருவையாறு என்றும் வழங்கப்பெற்று வந்துள்ளது. இக்கோவில் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்டது.
வடகயிலை கோயிலை கட்டியவர் இஞ்சி சூழ் தஞ்சையை தலைநகராக கொண்டு சோழ மண்டலத்தை 985 முதல் 1014 வரை ஆண்ட முதல் ராஜராஜ மன்னனுடைய முதல் மனைவியாராகிய லோகமாதேவியாராவர். இவ்வம்மையாரால் கட்டப்பெற்றமையின் இது லோகமாதேவீச்சரம் என்று பெயர் பெற்றது. ஸ்ரீ ராசராசதேவர் நம்பிராட்டியார் தந்தி சத்திவிடங்கியாரான லோகமாதேவியார் வடகரை ராசேந்திர சிம்ஹ வளநாட்டுத் தேவதான திருவையாற்றுப்பால் எடுப்பித்த திருக்கற்றளி லோகமாதேவீச்சரமுடையார்க்கு என்னும் இக்கோயிற் கல்வெட்டுப் பகுதியால் அறிய கிடக்கின்றது. தென்கையிலை கோயிலில் உள்ள 7 கல்வெட்டுக்களுள் ஒன்று கிருஷ்ணராஜ உடையாரை பற்றியது. ஏனையவைகளெல்லாம் சோழ நாட்டை ஆண்ட பிற்காலத்து சோழ மன்னர்கள் காலத்தனவாகும். கிழக்கு புறச் சுவரில் உள்ள திருமன்னி வளர இருநில மடந்தையும் எனத் தொடங்கப் பெறும் கோப்பரகேசரி ராஜேந்திர சோழதேவரின் 31ஆம் ஆண்டு கல்வெட்டும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அக்கல்வெட்டில் உள்ள வடகரை ராஜேந்திர சிங்க வளநாட்டு பொய்கை நாட்டு திருவையாற்று நம்பிராட்டியார் பஞ்சவன் மாதேவி யாற்று எடுப்பித்தருளுகின்ற திருக்கற்றளி தென்கையிலாயமுடையார் கோயில் என்னும் பகுதியால் முதலாம் ராஜேந்திர சோழதேவரின் மனைவியாராகிய பஞ்சவன்மாதேவியாரால் இக்கோயில் கட்டப்பட்டது என்று தெரிகின்றது. பிற்காலத்து சோழ மன்னர்களில் முதலாம் ஆதித்தன், முதலாம் பராந்தகன், இரண்டாம் ஆதித்த கரிகாலன், முதலாம் இராஜராஜன், விக்கிரம சோழன், மூன்றாம் குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டுக்களும், பிற்காலத்து பாண்டிய மன்னர்களுள் கோச்சடையபன்மரான திருபுவன சக்கரவர்த்திகள் சுந்தரபாண்டிய தேவர் காலத்து கல்வெட்டும், வீரமுக்கன் உடையார் மகனார் வீர சரவண உடையார் காலத்து கல்வெட்டும், தஞ்சாவூரை ஆண்ட அச்சுதப்ப நாயக்கர் காலத்து கல்வெட்டுக்களும் இருக்கின்றன. இத்தலத்தே இந்திரன், வாலி முதலியோர் வழிபட்டு பேறு பெற்றார்கள். இச்செய்தியை எண்ணிலி தேவர்கள் இந்திரன் வழிபட எனச் சம்பந்தரும், வாலியார் வணங்கி ஏத்தும் திருவையாறு அமர்ந்த தேன் என அப்பர் பெருந்தகையும் அருளிச் செய்துள்ளதை இத்தலத்து தேவார பகுதிகளால் அறியலாம். ஏறத்தாழ 15 ஏக்கர் பரப்புள்ள இத்திருக்கோயில் பரப்பளவில் தஞ்சை பெரிய கோவிலை விட 3 மடங்கு பெரியது. காவிரி நதிக்கரையில் அமைந்த Aiyarappar கோயில் சிவபக்தர்களுக்கு பிரமுக புனித தலமாக விளங்குகிறது. இக்கோயில் பஞ்சநதீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவின் கைலாசம் என்றும் புகழப்படுகின்றது. 7ஆம் நூற்றாண்டில் திருமுறைகள் பாடிய தேவாரப் பாடல்களில் இடம்பெறும் சிவாலயம் இது. 18 பதிகங்கள் இத்தலத்திற்கு உள்ளன. சப்தஸ்தான தலங்களில் மையமான ஒன்றாகவும் அமைந்துள்ளது. சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்தின்படி அப்பர் கைலை காட்சியை தரிசித்த தலம் இதுவாகும். இக்கோயிலில் மொத்தம் 5 திருச்சுற்றுகள் உள்ளன. முதல் திருச்சுற்றில் மூலவரான ஐயாரப்பர் மற்றும் தாயார் அறம் வளர்த்த நாயகி அனைத்து புடைசூழ் தெய்வத் திருமேனிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் திருச்சுற்றில் சோமாஸ்கந்தருக்கு தனி கோயிலும் அதன் அருகில் செப்பேசுர மண்டபமும் பஞ்சபூதலிங்கங்களும் 7 கன்னியர்களும் ஆதி விநாயகரும் நவக்கிரக கோயில்களும் அமைந்துள்ளன.
இந்த சுற்றின் திருமதில்களில் புராணங்களை சித்தரிக்கும் வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த சுற்றிலேயே விநாயகர், வில்லேந்திய வேலவர், நடராஜர், ஏழூர் திருநகர் லிங்கங்களும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. மூன்றாம் திருச்சுற்றில் அவை மண்டபம், சைவ சமய சொற்பொழிவு மண்டபம், வேள்விச்சாலை, மடப்பள்ளி, கொடிமரம் போன்றவை உள்ளன. இந்த சுற்றுப்பாதையின் கிழக்கிலும் தெற்கிலும் இரு கோபுர வாயில்கள் உள்ளன. இந்த சுற்றின் தென்மேற்கு மூலையில் இறைவனின் திருப்பெயரான ஐயாரா எனச் சொல்லி அழைத்தால் 7 முறை எதிரொலியாக ஒலிப்பது இத்திருக்கோயிலின் தனிச்சிறப்பு. நான்காம் திருச்சுற்றின் தெற்கு பகுதியில் சூரிய புஷ்கரணி தீர்த்தம் என அழைக்கப்படும் திருக்குளம், பஞ்சவன் மாதேவியால் கட்டப்பட்ட தென்கைலாயம், லோகமாதேவியால் கட்டப்பட்ட வடகைலாயம் போன்றவை உள்ளன. இந்த சுற்றின் கீழ் மேல் திசைகளில் சிற்பக்கலைகளால் அழகாக அமைக்கப்பட்ட வானுயர் ராஜகோபுரங்களும் தென் கோபுர வாயிலில் ஆட்கொண்டார் சன்னதியும் இடம்பெற்றுள்ளன. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் என 3 நாயன்மார்களின் பாடல் பெற்ற சிவாலயம் இது. தாயாகி என்னை ஆண்டாயோ, தன்வெயில் நிழலாகத் தவம் வந்தேன், வேயாக நெற்றியை வைத்தாயோ, விகிர்தா அருளாய் எனக்கு ஐயாறர் திருநகர் வாழ்வே என்கிறார் திருநாவுக்கரசர். நல்லூரில் ஐயாறு நதியூரில் நம்பி எல்லாமும் நல்கும் எம்பெருமான் தில்லைத்தலத்து உரை செய்யும் தேவன் பல்லாண்டு வாழ்க என்று பாடுவோம் என்கிறார் சுந்தரர். நாடொரும் பிணியின்றி வாழ்கின்றேன், நாதன் எனக்கருள் செய்தார், ஆடொரும் அழகு நிறைந்தாரே ஐயாறர் கைலை வாழ்வே என்கிறார் சம்பந்தர். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் திருவையாற்றில் சப்தஸ்தானம் திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவையாறு மற்றும் அதன் அருகிலுள்ள திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிகுடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம் 7 கோயில்களிலிருந்து கண்ணாடி பல்லக்குகளில் அந்தந்த கோயில் மூர்த்திகள் இக்கோயிலில் சங்கமிக்கின்றனர். இவற்றில் முதல் தலமான திருவையாறில் சித்திரை மாதம் பௌர்ணமி விசாகத்தில் சப்தஸ்தான பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த 7 ஊர் இறைவனும் எழுந்தருளி அருள் புரியும் காட்சியை ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு ஆண்டும் கண்டு களிக்கின்றனர். இந்த கோயிலில் நீண்ட காலமாக நடைபெறுவதாக இருக்கும் சித்திரை திருவிழாவில் தேரோட்டம் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. சுமார் 17 முதல் 18ஆம் நூற்றாண்டு நாயக்கர் ஆட்சிக் காலத்தில் திருவையாறு கோயிலுக்கு தேர் பந்தல் முதன்முறையாக கட்டப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. பின்னர் அது பழுதடைந்த போது கோயில் நிர்வாகம் மற்றும் பக்தர்களின் நன்கொடைகளில் மொத்தம் 50 லட்சம் ரூபாய் செலவு செய்து புதிய தேர் கட்டப்பட்டது. பழமையான தேரின் வடிவத்தை முற்றிலும் கடைபிடித்து பழமை மாறாமல் கட்டப்பட்ட இத்தேரில் 5 படிநிலைகள் உள்ளன. அதன் உயரம் 18.7 அடிகள், அகலம் 12.9 அடிகள் ஆகும். மரப்பணிக்காக 60 டன் இலுப்பு மரம், 2 டன் தேக்கு மரம் மற்றும் 2.5 டன் இரும்பு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கலைத்திறனோடும் பாரம்பரியத்தில் வரலாறு மாறாமல் இந்த தேரில் பல நூற்றுக்கணக்கான சிற்பங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளன.
தேரில் விநாயகர், சுப்பிரமணியர், சிவபெருமான், அம்பாள் உட்பட சண்டிகேசுவரர், 63 நாயன்மார்கள், 4 ஆழ்வார்கள் போன்ற தெய்வ சம்பந்த பிரதிநிதிகள் சிற்பமாக அமைந்திருப்பதோடு அப்பர் திருக்கைலாய காட்சி, தசாவதார 12 அவதாரங்கள், சப்தஸ்தான திருவிழா காட்சி, மீனாட்சி அம்பாள் திருமணம், சிவபுராண காட்சிகள் போன்ற பரமனை தரப்பு பாரம்பரிய காட்சிகளும் உள்ளன. புதிய தேர் வெள்ளோட்டம் 2018ஆம் ஆண்டு நடைபெற்றது. தேரு முழு கோயிலின் அங்கங்கள் அனைத்தையும் மரத்தில் சித்தரித்து கொண்டிருப்பதால் தேரை நகரும் கோயில் என்றும் அழைக்கின்றனர். இந்த ஆழமான ஆன்மீக பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. திருவையாறு ஐயாரப்பர் கோவிலின் வரலாறும் பரம்பரையும் சிறப்பு நிகழ்வுகளும் உங்கள் இதயங்களை தொட்டிருக்கும் என நம்புகிறோம். இந்த காணொளியை பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பாரம்பரிய தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.